ஹாய் நண்பர்களே, இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூருக்கு பக்கத்தில் புதுவாடின்ற ஊரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க விலைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு 6 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ் மட்டுமே 200 அடி இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம், சன்ன சதுரமான இடம் தாங்க. தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. பக்கத்துலேயே ஒரு ஆற்று ஓடை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. நல்லா ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதி. அந்த ஆற்று ஓடையில் தண்ணி போய்கிட்டு தாங்க இருக்குது. நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான இடம் தாங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான இடமும் கூட. இந்த இடத்து பக்கத்துலேயே நிறையா வீடுங்கள்லாம் இருக்குது. சுற்றி விவசாயம் நடந்துகிட்ருக்குங்க. இடம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை இறுதியாக 10 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரடியாக வந்து பாருங்கள். டாக்குமெண்ட்லாம் நல்லா தெளிவாக இருக்குங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பைபாஸ்லேருந்து 3 கிலோமீட்டருங்க. தொங்குபாலம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நல்ல ஒரு அருமையான இடமுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.